கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா எக்ஸ்ட்ராடினரியாக நாளைக்கு வந்து செம மாசா ரவுடிங்க கூட சண்டை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரம் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா வந்து மேலே இருக்க அந்த சிசிடிவியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து கேட்குறாங்க, இந்த வந்து நம்ம ரோட் சைடில் இருக்கிறத கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு. இதை நம்ம அவ்வளோ சீக்கிரம்லாம் பார்க்க முடியாது, ஏதாச்சும் பாருங்கள், அதில் தான் வந்து நமக்கு தடயம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் இருங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் இந்த டிராஃபிக்கில், அவன்கிட்ட வந்து கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கௌதம்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து செக் பண்ணலான்னு சோதிக்கலான்ட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தா கரண்ட்டு கட் ஆகிடுது. ஒரு 2 நிமிஷம் இருங்க, ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆஃபீஸில் வந்து பார்த்துட்ருக்காங்க. சரி என்ன அதில் யார் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சா அப்படின்னு பார்க்குறப்ப தான் அந்த கேமரா எல்லாமே பழுதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதை சொன்னோன்னே வந்து என்ன இது, நம்ம எங்கே போனாலும் வந்து கண்டுபிடிக்க முடியல, ஏதாச்சும் உதவி பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நாள் 1 மணி நேரம் ஃபுட்டேஜ் இருந்தால் கூட போதும் அப்படின்னு கேட்குறப்ப, மேடம் அந்த பக்கம் வந்து 27ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது, 28லேருந்து வந்து ரிப்பேராக இருக்குல்ல, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மதுமிதா ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப சரி ஆனதாயிடுச்சு, வாங்க போய் வந்து நிச்சயமாக மறுபடியும் அதே இடத்துக்கே போய் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ அங்கேருந்து தானே வந்தோம் அப்படின்னு சந்தோஷ் கேட்டப்ப நான் சொல்கிறேன் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. மதுமிதாவும் சந்தோஷம் காரில் வந்துட்டு இருக்கப்ப பின்னாடி பார்த்தா 4-5 பேர் வந்து கையில் வந்து கட்டையோடு வந்து வேக வேகமாக துரத்துறாங்க. மதுமிதாவுக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியல, யார் இவங்க அப்படின்றப்ப நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது. சரி முதல்ல இவங்க கிட்டேருந்து வந்து வேகமாக தப்பிக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் ஓட்டிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு குறுக்க வந்து காரை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோடனே வந்து சந்தோஷ் வந்து நீங்கள் அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க சிஸ்டர், நாம் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நீங்களும் போகாதீங்க, வேறு ஏதாவது சொல்லுவோம், இப்போ வேறு வழி இல்லை, நான் சண்டை போட்டு தான் ஆகணும், உங்களை பாதுகாக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இறங்கி போய் சந்தோஷ் வந்து செமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா சந்தோஷம் வந்து பிடிச்சிடுறாங்க. 5-6 பேர் இருக்கனால அவரால் சமாளிக்க முடியல. அவருக்கு வேறு கையில் வந்து அடிபட்டுருது. மதுமிதா வந்து எப்படியாவது தப்பிச்சு போங்க, நீங்கள் போனால் தான் கௌதமை காப்பாற்ற முடியும், என்னை பற்றி யோசிக்காதீங்க, போங்க போங்க அப்படிங்கிறப்ப மதுமிதாவை வந்து கையில் உள்ள பொருள் எல்லாத்தையும் வச்சு மடக்கிடுறாங்க. மடக்கணுன்னா மதுமிதா வந்து கௌதமை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு பார்த்தா செம மாசம் ருத்ரதாண்டம் ஆடிட்டாங்கன்னே சொல்லலாம். செமையாக வந்து டிஷும் டிஷும்னு எல்லாரையும் அடித்து பறக்க விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து செம மாதம் வந்து சொடக்கு போட்டு வந்து கூப்பிட்றாங்க, இப்போ முடிஞ்சால் நேரில் வந்து என்கிட்ட சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கார் மேலே வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார மாதிரி மாசாக வந்து செம எக்ஸ்ட்ராடனரியாக சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தோஷையும் வந்து காப்பாற்றிடுறாங்க மதுமிதா. கையில் வந்து கர்ச்சிஃபை வந்து கட்டி விட்டுட்டு, எப்படி உங்களுக்கு இவ்வளோ பலம் வந்துச்சு எனக்கே தெரியல, முன்ன பின்ன நான் சண்டையே போட்டது கிடையாது, ஆனால் கௌதமுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னொன்னா மனசு கேட்கல, அதான் வந்து தைரியமாக சண்டை போட்டுட்டேன் அப்படின்னப்ப சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே போகலான்னா நம்ம முதல்ல வந்து போகலாம், நம்ம வந்து அங்கே கேஷியர் இருக்கார்ல அந்த இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் வந்து மதுமிதாவுக்கு வந்து ஏதாவது வந்து பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மனசு வந்து கவலையோடையே வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தோன்னே தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை இங்கே கஷ்டம்னா கூட கௌதமுக்கு வந்து அந்த இடத்துல கவலையோடு இருக்காங்க. சரி நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. சந்தோஷ் வந்து கேட்டோன்னா வந்து மதுமிதா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா கௌதம்கிட்ட? சாச்சா, ஆனால் அவன் நமக்கு இங்கே பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து அவருக்கு தெரியுது, அதான் எனக்கு ஒன்றும் புரியல, எல்லாம் காதல் இருந்தால் அப்படி தான் தெரியும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறேன், முதல்ல வந்து ஒருத்தனை வந்து நம்ம பிடிச்சோம்ல, அதிகாரிங்க எல்லோரும் சேர்ந்து பிடிச்சோம்ல, நம்ம அவனை போய் பார்த்தா எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக போய் வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மதுமிதா வந்து அவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இங்கே பாரு, மரியாதையாக வந்து சொல்லு, எதுக்கு யார் நீ, எதுக்காக உன் கூட இன்னொருத்தன் வந்தானே, எதுக்காக இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, கௌதம் எதுக்காக இதில் வந்து வசமாக சிக்க வச்சிங்க, மரியாதையாக சொல்லுங்கள் அப்படின்னு மதுமிதா கேட்டோன்னே, மேடம் தயவு செஞ்சு சார் வர்றதுக்குள்ளே நீங்கள் நவுந்து போங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, இவனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தா நாலு வாரம் அடி போட்டால் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும்னு வந்து அங்கேயே வந்து அடிக்கிறாங்க. மேடம் எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதிகாரி வந்துடுறாப்புல. வந்தோடனே வந்து கேட்குறாங்க, ஏன் மேடம் இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க? சார் எனக்கு இவனை வந்து 4 அடி போடுங்க சார், அப்போ தான் வந்து எல்லா உண்மையும் சொல்லுவான் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஆல்ரெடி நிறைய கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் அவன் பதிலே வாயை திறக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்து பக்கத்தில் உள்ளவங்க யாரையோ பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. சிரித்தோன்னே மதுமிதா என்னடா பல்ல பல்ல காட்டி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவுக்கு செம கோவம் வந்துடுது. மறுபடியும் 4 அடி சேர்த்து அடிக்கிறான்னு, என்ன நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்கள் இடத்துக்கே வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து அவரை அடிக்கக்கூடாது, தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் தப்பு எனக்கும் தெரியும் சார், ஆனால் அவன் உண்மையை சொல்ல மாட்டானே அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க அப்படின்னு சந்தோஷ் வந்து பொறுமையாக மதுமிதா கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. அப்பான்னு பார்த்து வந்து எனக்கு ஒன்றும் புரியல, எல்லாத்தையும் பண்ண சொல்லிட்டு காசு கொடுத்தது ஃபோட்டோ கொடுத்தது நீங்கள், கடைசியில் வந்து என்ன மாட்டி விட்டு ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நல்லா நடிக்கிறீங்க மேடம், நீங்கள் சிறந்த நடிகைன்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய சிறந்த நடிகைன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படிங்கிறப்ப, யார்ரா உனக்கு காசு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாட்டி விட்ற மறுபடியும் அடிக்கிறாங்க. மதுமிதா வந்து அடுத்து நிப்பாட்டுறாங்க. சார் இவ்வளோ தான் சார், இதுக்கு மேலே பேசினா வந்து அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சத்தம் போட்டோன்னே, பின்ன என்ன சார் நான் வந்து கஷ்டப்பட்டு இவங்க போராடி பிடிச்சா இவன் வந்து என்னைய சொன்னான்னா என்ன அர்த்தம், நம்மளை நிற்கிறவங்க எல்லாரும் வந்து முட்டாளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கானா அப்படிங்கிறப்ப, அவங்க தான் காப்பாற்றினாங்க, அவங்களே வந்து நீ வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னா, அதை எனக்கு கேட்கக்கூடாது அவங்கள தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, மதுமிதா வந்து இங்கேருந்து வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அவன் தப்போ சரியோ அவன் உங்கள் பேரை சொல்லிட்டான், இனிமேல் நான் உங்களை வந்து விட முடியாது அப்படின்னு சொன்னான். என்ன சார் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இவனை வந்து விசாரிக்கலான்ட்டு வந்தால் நீங்கள் என்ன என்னைய உட்கார சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே சந்தோஷ் வந்து ஃபோன் பண்ணி சரிப்பட்டு வராது வக்கீலை வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலை வர வச்சுறாங்க. வந்தோடனே வந்து மதுமிதாவை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் செய்கிறது தேவையில்லாத வேலை, தப்பு தப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ அவங்க வந்து அவன்கிட்ட வந்து கேள்வி கேட்குறதுக்காக வந்தாங்க. அவங்கள பிடிச்ச தப்போ சரியா அவன் பேரை அவன் மதுமிதா பேரை அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அதனால் அவங்க இங்கே தான் இருந்தாங்கன்னு கௌதமன் நாளைக்கு வந்து நான் வந்து பிடிச்சி உள்ளே வைக்க போகிறது உறுதி. இதில் வந்து யாரும் மாற்று கருத்து கிடையாது. இவங்களும் வந்து இவங்க பேரை அவன் சொன்னதுனால இவங்களும் இதில் உடந்த அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. சந்தோஷ் வந்து என்ன சார் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க சார் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வக்கீலோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க.